Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். First Peter chapter one verse twenty five, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நம்முடைய குடும்பத்துக்கு நாம் சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகள் உண்டு. இன்றைய தினத்தில் எத்தனையோ நபர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, இல்லை தன்னுடைய பேரண்ட்ஸுக்காக, இல்லை நம்முடைய உறவுகளுக்காக, குடும்பத்திற்காக அதை சேர்க்க வேண்டும், இதை சேர்க்க வேண்டும் பிரயாசப்படுகிறவர்கள் உண்டு. எத்தனையோ கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள் இருக்கிறார்கள். ஆசுதமாக இருக்க வேண்டும் என்று கொலை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஜனங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்து அந்த ஜனங்களை ஏமாற்றுவதற்கென்று அதை அது மூலமாக சம்பாதிக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஒரு கூட்டம் வரதான் செய்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆபிராமை கர்த்தர் கூப்பிட்டார். ஆபிராம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல நீயும் கீழ்ப்படியானால் ஆபிரகாம் விட்ட ஆசீர்வாதத்தை உனக்கு நான் தருவேன் கர்த்தர் சொல்றார். வசனம் நிலைத்தது. ஈசாக்கு எப்படி என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தாரோ, ஆபிரகாம் ஈசாக்கு கீழ்ப்படிந்தார், அதே போல நீயும் கீழ்ப்படுவியானால் ஆபிரகாம் ஈசாக்கை ஆசீர்வதிப்பது போல உன்னையும் ஆசீர்வதிப்பேன். கர்த்தருடைய வசனம் நிலைத்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் எங்கே இருக்குதுன்னு சொன்னா இந்த வேத வசனத்தில் தான் இருக்கிறது. வேத வசனத்தை நம்ப வேண்டும், வேத வசனத்தை விசுவாசிக்க வேண்டும், வேத வசனத்துக்காக ஓட வேண்டும், வேத வசனத்தை அதை நாம் சாப்பிட வேண்டும், வேத வசனத்தை நாம் பருக வேண்டும், வேத வசனத்தை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். வேத வசனம் தான் நம்முடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். வேத வசனம் நம்முடைய குடும்பத்துக்கு சொத்து. வேத வசனம் தான் ஐஸ்வர்யம். வேத வசனம் தான் ஆசீர்வாதம். வேத வசனத்தை விட்டு விடக்கூடாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு உக்காந்துருக்கிறாங்க? காரு, பங்களா, வீடு, வாசல், இதுதான் ஆசீர்வாதம். நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆனால் வேத வசனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் நிலைத்திருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் ஹார்ட்டில் அந்த வேத வசனம் நிலைத்திருக்கிறது உண்மைன்னு சொன்னால், என்னை சார்ந்திருக்கிற, என்னோட கூட இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் அந்த வேதத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் தந்தருளுவார். அவருடைய தலையெழுத்து. அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வசனமோ என்றைக்கும் நிலைத்திருக்கும். அவர் சுகம் கொடுக்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர். அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நாலுல சொல்லுகிறது.
அழகாய் நாம் கொஞ்சம் சில நேரங்களை நம்ம பார்க்கணும் இல்லையா? சில விஷயங்களை நாம் தடுமாறிடுறோம் இல்லையா? ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற அப்படியாப்பட்ட ஒரு விசேஷத்தை ஆசீர்வாதங்களை நம்ம மறந்துட்டோம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த வசனத்தை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நம் சபைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வேத வசனம் தான் நம்மளை உயர்த்தும் என்று சொல்ல வேண்டும். அவர் நம்மை உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார்? வேத வசனத்தின் மூலமாக உயர்த்துவார். அது மறைக்கப்படாது. ஏசப்பா சொல்றாரு, வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போவதில்லை. ஆம், கர்த்தருடைய வசனம் என்றைக்கும் நிலைத்திருக்கும், அது ஒழிந்து போவாது. அவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசம் உள்ள வார்த்தையெல்லாம் வாயினால் அறிக்கையிடுங்க. வீட்டில் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. குடும்பத்தோடு இணைந்து என்னை ஆசீர்வதிக்கிறவரே, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவரே, இயேசுவின் ரத்தத்தினால் எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாவதாக என்று சொல்லுங்க. அந்த வசனம் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். இயேசுவை உயிரோடு எழுப்பின ஆவியானவரே, எங்களையும் இந்த பிரச்சனையிலிருந்து உயிரோடு எழுப்புவீராக, எங்களையும் இந்த வேதனை எழுப்புவீராக. அந்த வசனத்தை சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து கேளுங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தருவார். அவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். ஆண்டவரை பார்த்து கேளுங்க. அப்பா, நாங்கள் கடனோடு இருக்கிறோம், வியாதியோடு இருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம், எங்களுக்கு அருள் புரியும் என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவர் தலையெழுத்து அவருடைய வசனம் என்றைக்குமே நிலைத்திருக்கும். உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். சொல்லி கேளுங்களேன். நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு அப்பா பண்ண உடன்படிக்கை உம்முடைய பிள்ளையாக இயேசுவாக நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களே, அப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம்ப்பா. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி கேளுங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீள போறேன்னு தெரியல, வேலையில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. வசனத்தை சொல்லி கேளுங்க. அப்போ நான் உமக்காக உண்மையாக வாழ்கிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேளுங்க. நான் ரொம்ப நாளாக ஆண்டவருக்கு சமூகத்தில் வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னும் அற்புதம் நடக்கலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா? ஒரு பொருத்தனை பண்ணி கேளுங்க. அந்த பொருத்தனை நிறைவேற்றி கேளுங்க. அந்த பொருத்தனை நிறைவேற்றுங்க. அவர் வசனம் நிலைத்திருக்கிறது, உங்களுக்கு அற்புதங்களாக மாற பண்ணுவார். ஆண்டவரை பார்த்து கேளுங்க. ஏசப்பா ஒரு அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒன்று பேதுரு முதல் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனமோ என்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆம் ஆண்டவரே, உங்க வசனம் நிலைத்திருக்குது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் நிலைத்திருக்கிறது, இந்த வீட்டில் நிலைத்திருக்கிறது, இவருடைய பிசினஸில் நிலைத்திருக்கிறது, இவருடைய பிரயாசத்தில் நிலைத்திருக்கிறது. நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராகப்பா, நீர் இவர்களுக்கு கிருபை செய்வீராகப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த நடத்துங்கப்பான்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.